திருக்கார்த்திகையை முன்னிட்டு திருவண்ணாமலையில் தீபத்தன்று அதிகாலை 4 மணிக்கு கோவிலில் ஏற்றக்கூடிய deepam Bharani deepam. மாலை 6 மணிக்கு மலை உச்சியில் ஏற்றக்கூடிய deepam மகா karthigai deepam. நம்ம வீட்டில் Bharani deepam ஏற்றுவதற்கான நேரம் நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் மாலை 5:30 மணிக்கு மேல் நிலைவாசலில் 2 அகல் விளக்கில் தீபம் ஏற்றிட்டு பூஜை ரூமில் 5 அகல் விளக்கில் நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அகலமான ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கணும். புதுசாக வாங்கின 5 அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு எல்லா திசையும் நோக்கி வட்ட வடிவத்தில் ஈசனை நோக்கி இந்த விளக்கு வைக்கணும். பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு பஞ்சபூதங்களை வேண்டி தீபத்துக்கு முந்தைய நாள் Bharani deepam ஏற்றி வழிபடும் போது இருளை போக்கி ஒளி உண்டாக்கும்படியாக சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்க செய்யும்.